அஸ்ஸலாமு அலைக்கும். என் மனதில் நீ பிரமிப்பை ஏற்படுத்திய சில நாட்கள் சில தினமும் எண்ணுகிறேன். இனிக்கும் நினைவுகளை எப்போதும் மறவேன் ஜீவன் உள்ளவரை. அச்செயல் செய்தாலும் ஐயம் இல்லாமல் ஜெயக்கொடியை நாட்டுவேன். கெட்டவை இல்லாமல் கிடைக்கும் மதமும் எம் எம்மதமும் நா என் நாடும் ஒன்றுதான். பின்வரும் நாட்களில் கீவில் எதற்கும் நிற்காமல் ஆரோக்கியமாய் சண்டையில்லாமல் திறமையை கொண்டு யுகம் முழுவதும் விளையாடி மகிழ்ந்ததை வெட்டிங் கார்டு அடித்து சாம்பிளாக வாழ்ந்து ஒய்யாரமாக விளையாடியதை ஜூம் ஆக்கி மகிழ்வோம். அன்பிற்கு உண்டு அடைக்கும் தாள், அதன் பெயர்தான் ஈகோ. அஸ்ஸலாமு அலைக்கும்.